நூத்தி இருபத்தைந்து ஆண்டுகால காத்திருப்பிற்குப் பிறகு இந்தியாவின் பாரம்பரியம் திரும்பியுள்ளது. இந்தியாவின் சொத்து திரும்பியுள்ளது. இன்றிலிருந்து இந்திய பொதுமக்கள் பகவான் புத்தரின் இந்த புனிதமான நினைவுச் சின்னங்களை தரிசிக்க முடியும். பகவான் புத்தரின் ஆசிர்வாதங்களை பெற முடியும். இது எனக்கு கிடைத்த பாக்கியம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் எனது முதல் பொது நிகழ்ச்சி பகவான் புத்தரின் பாதங்களிலிருந்து தொடங்குகிறது. பகவான் புத்தரின் ஆசீர்வாதத்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உலகிற்கு அமைதி, செழிப்பு மற்றும் நல்லிணக்கத்தின் புதிய காலத்தை கொண்டு வரும் என்று நான் விரும்புகிறேன். பகவான் புத்தரின் ஞானம் மற்றும் அவர் காட்டிய வழி ஒட்டுமொத்த மனிதகுலத்திற்குமானது. பகவான் புத்தர் அனைவருக்கும் உரியவர். அவர் அனைவரையும் ஒன்றிணைக்கிறார். பல நூற்றாண்டுகால காத்திருப்பிற்குப் பிறகு இந்த சொத்துக்கள் மீண்டும் இந்தியாவிற்கு வந்துள்ளன. எனவே இந்த புனிதமான நினைவுச் சின்னங்களை தரிசிக்கவும் புத்தரின் சிந்தனைகளோடு உங்களை இணைத்துக் கொள்ளவும் ஒருமுறை இங்கே வருமாறு நாட்டு மக்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். நமது இந்த பகிரப்பட்ட பாரம்பரியம் எதை நிரூபிக்கிறது என்றால், இந்தியா என்பது அரசியல், தூதரகம் மற்றும் பொருளாதாரமாகியவற்றால் மட்டும் இணைந்ததல்ல. இந்தியா புத்தரின் புனித சின்னங்களை பாதுகாப்பது மட்டுமல்லாமல் அவரது பாரம்பரியத்தை உயிர்ப்புடன் சுமந்து செல்லும் ஒரு மூடகமாகவும் இருக்கிறது.